ஒரு பாக்கெட் இல்ல ஒரு சூப்பர் மார்க்கெட்ல இருந்து நம்ம எந்த பொருள் வாங்கணும் அப்படின்னாலும் அதுல இருக்க ஒரு லேபிளை பார்த்திருக்கலாம். நம்ம அதுல என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு நம்ம நோட் பண்ணிருக்கவே மாட்டோம். அதுல என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கும், அதை எப்படி பார்த்து வாங்கணும் அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோங்க. நம்பர் 1 என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சர்விங் சைஸ் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஒரு பாக்கெட்டோ இல்ல கொள்கலனோ அப்படின்னு எந்த விதமான வார்த்தைகள் வேணா யூஸ் பண்ணிக்கலாம். இங்க சேவை அப்படின்னு கூட சொல்லுவாங்க. அதுல எந்த அளவு இருக்கு, இல்ல எத்தனை கவுண்டிங் இருக்கு, அது பொதுவா எவ்வளவு அளவு ஒரு மக்கள் சாப்பிடலாம் அப்படின்றது தான் இந்த சர்விங் சைஸுங்க. அடுத்ததா அதுல எவ்வளவு கலோரி இருக்கு அப்படின்னு மென்ஷன் ஆயிருக்கும். அந்த பாக்கெட்ல இருக்க மொத்த உணவையும் சாப்பிட்டோம் அப்படின்னா அதுல எவ்வளவு கலோரிஸ் நம்மளுக்கு கிடைக்கும், அந்த பாக்கெட் ஃபுல்லா காலி பண்ணா அப்படின்றது கண்டிப்பா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. அது மட்டும் இல்லாம இதை 2 தடவை சாப்பிட்டோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த கலோரி ரெட்டிப்பாகுங்க. நம்ம அதுல கிடைக்கிற ஊட்டச்சத்துமே ரெட்டிப்பாகும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்ததா ஊட்டச்சத்தோட வரம்பு, அதுல என்னென்ன ஹெல்த்தி பெனிஃபிட்ஸ் இருக்கு, கொழுப்பு எவ்வளோ இருக்கு, அதாவது சேச்சுரேட்டட் ஃபேட் எவ்வளோ இருக்கு, டிரான்ஸ்ஃபேட் எவ்வளோ இருக்கு, கொழுப்புகளோட அளவுல கவனம் செலுத்தணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இதை மென்ஷன் பண்ணணும். இதை நீங்க பார்த்துட்டு தான் அதை சாப்பிடவே ஆரம்பிக்கணும். எல்லா கொழுப்புமே கெட்ட கொழுப்புன்னு சொல்ல மாட்டோங்க. டிரான்ஸ் கொழுப்பை தவிர்க்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. ஊட்டச்சத்து உண்மை, அதாவது கொழுப்பு 0 கிராம் பட்டியலிடப்பட்டா கூட மூலப்பொருள் பட்டியல்ல பகுதி ஹைட்ரஜனேற்றப்பட்ட எண்ணெய், அதாவது பார்ஷியலி ஹைட்ரோஜனேட்டட் ஆயில் அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த உணவுல கொஞ்சம் டிரான்ஸ் கொழுப்பு இருக்கு அப்படின்றது கண்டிப்பா நம்மளே புரிஞ்சுக்கணும். இதை செக் பண்ணிட்டு தான் நம்ம சாப்பிட ஆரம்பிக்கணும். அதாவது அடுத்ததான் மென்ஷன் பண்ணிருக்கிறது சுகருங்க. அதுல ஆர்டிபிஷியல் சுகரும் இருக்கலாம், இல்ல மொத்தமாவே சுகரும் இருக்கலாம். இதுல கொழுப்பு, சோடியம் இதோட அளவெல்லாம் எவ்வளோ இருக்கு அப்படின்றத நம்ம இதை பார்த்தோம்னாலே நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். இதெல்லாம் பார்த்துட்டு நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு ஹெல்த்தியான லைஃப் ஸ்டைல்ல இருக்கும் அப்படின்னு கண்டிப்பா சொல்லலாங்க. அடுத்தது இதுல எவ்வளோ கால்சியம் இருக்கு, எவ்வளோ ஃபைபர் இருக்கு, எவ்வளோ அயன் இருக்கு, எவ்வளோ பொட்டாசியம் இருக்கு, விட்டமின் டி போன்ற ஊட்டச்சத்தெல்லாம் போதுமான அளவு இருக்கா அப்படின்றதும் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா மென்ஷன் பண்ணிருப்பாங்க. ரத்தத்துல இருக்க கொழுப்போட அளவை குறைக்கிறதுக்கும் நிறைவா வழங்குறதுக்குமே ஆரோக்கியமா நம்மளோட வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அதுக்கு கண்டிப்பா அதிக ஃபைபர் தேவை. அதாவது நார்ச்சத்து ரொம்பவே அவசியங்க. 25ல இருந்து 35 கிராம் நார்ச்சத்து டெய்லியும் தேவை அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா பார்க்க போறது தினசரி மதிப்பு, அதாவது பர்சன்டேஜ், அதாவது டெய்லி வேல்யூ அப்படின்னு சொல்றாங்க. ஒரு பாக்கெட்டை சாப்பிட்டோம் அப்படின்னா அதுல இருக்க ஊட்டச்சத்து எவ்வளவு நமக்கு கிடைக்கும், அதுதாங்க இது. குறைவான ஊட்டச்சத்தா இல்ல நிறைய ஊட்டச்சத்து கிடைக்குமா, இல்ல நம்ம எத்தனை பாக்கெட் சாப்பிடுறோம், அந்த ஃபைபர் இருக்கா, இந்த மாதிரி சத்தான பொருட்கள்லாம் இருக்கா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த பர்சன்டேஜ் நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஒரு நாளைக்கு 2000 கலோரி கொண்ட உணவை நம்ம எடுத்துக்கிறோம் அப்படின்னா நம்மளோட வயசு, நம்ம என்ன ஆண், பெண், நம்மளோட ஒர்க்கிங் என்ன ஸ்டைல், நம்மளோட வெயிட்டை குறைக்கணுமா இல்லை அதிகரிக்கணும்னு நினைக்கிறோமா, இல்லை நம்ம மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறோமா, இதெல்லாம் பொறுத்து தாங்க ஒரு நாளைக்கு நம்ம 2000 கலோரி எடுத்துக்கலாமா, இல்லை அதுக்கும் கம்மியாக சாப்பிடணுமா, இல்லை அதுக்கும் அதிகமாக சாப்பிடணுமா அப்படின்றத டிசைட் பண்ண முடியும். இந்த லேபிளை யார் கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்க உணவு மற்றும் மருந்து நிர்வாகம் FDA அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் இந்த ஊட்டச்சத்து லேபிளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுதுங்க. உங்களுக்கு தேவையான தகவல் இது மூலமா கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். எந்த ஒரு பொருள் வாங்கணும் அப்படின்னா கூட இதை செக் பண்ணிட்டு அதை பார்த்துட்டு சாப்பிடுறது ரொம்பவே நல்லது.